அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் தை பதினான்காம் நாள், இன்று திங்கள் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஊழ், குறள் முன்னூற்றி எழுபத்தி இரண்டு. பேதை படுக்கும் இளவூழ் அறிவகற்றும் ஆகலூல் ஊழ் உற்ற கடை. தெளிவுரை: பொருள் இழப்பதற்கு காரணமான ஊழ் பேதையாக்கும், பொருள் ஆவதற்கு காரணமான ஊழ் அறிவை அதிகரிக்கும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று சுற்றுலா செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். தொழில் மற்றும் பணி வாய்ப்புகளும் வந்து சேரும். தொழிலில் லாபம் பெருகும். தொழிலில் புதிய தொடர்புகள் உண்டாகும். அயல் நாட்டு தொடர்புகள் கூட நிறையவே கிடைக்கும் என்று வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் தோன்றும். குழந்தைகளுக்கு கற்பதில் ஆர்வம் பெருகும். புதிய வெற்றிகளும் கிடைக்கும் என்று. காதலில் வெற்றிதான் உங்களுக்கு. உங்கள் காதல் விவகாரங்கள் உங்கள் குடும்பங்களில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு திருமண தேதியும் குறிப்பார்கள் என்று. பங்குச் சந்தைகளில் பணத்தை இழப்பது நடக்கும். முதலீட்டை தவிர்ப்பது நலம். இன்னமும் கூட சிறிது நாட்கள் தள்ளி வைக்கலாம். குடும்பத்தில் தீ விபத்து, மின் கசிவினால் விபத்து ஏற்பட வாய்ப்பு உண்டு. அனைத்து எலக்ட்ரிக்கல் சாதனங்களிலும் கவனம் இருக்கட்டும். திருமணம் அமையவில்லை என்று ஒருபுறம் கவலை. திருமணமானவர்களுக்கு திருமண வாழ்க்கை சரியில்லை அல்லது குழப்பங்கள். இப்படித்தான் இன்றைய சூழல் இருக்கும். வரன் பார்த்து வந்தும் சிலருக்கு தனக்கு வரும் வரனின் மனதில் உள்ளதை கண்டறிய இயலாமல் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். திருமணம் அமைவதில் சில சிரமங்களும் இருக்கும் என்று வரன் பார்க்க செல்ல திட்டமிட்டு இருப்பவர்கள் சிறிது நாட்கள் கழித்து சென்று வரன் பார்ப்பதே சிறப்பு. பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். யாரிடமாவது பணத்தை வாங்கி வேறு யாருக்காவது உதவி செய்துவிட்டு அதற்கு பணம் கொடுத்த நீங்கள்தான் அந்த பணத்தை திரும்ப செலுத்தும் நிலைக்கு ஆளாக நேரிடும். தவிர்ப்பது சால சிறந்தது. ஆடம்பரமான செலவுகள் கூட நிறைய ஆகும் என்று. பெண்களுக்கு உங்கள் மனதில் உள்ளதை உரையாடலில் மூலம் புரிய வைக்க முடியாமல் அடிக்கடி சண்டை உண்டாகும் குடும்பத்தில் என்று. சகோதரர்கள் வழியாக சொத்து சம்பந்தமான வழக்குகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆனாலும் அது பேச்சுவார்த்தை மூலம் முடிவுக்கு வரும். திடீரென குடும்பத்தில் குழப்பம் உருவாகி நிம்மதியை இழக்க வைக்கும். அதை சரி செய்யவே இயலாது. சில காலங்களுக்கு பின் அதாகவே சரியாகும். அது உடல் ரீதியாகவோ அல்லது உறவு ரீதியாகவோ கூட இருக்கலாம். அப்படி ஏற்றுக்கொள்வது மட்டுமே தீர்வாக இருக்க முடியும். நீங்களும் எளிதாக எடுத்துக்கொள்வீர்கள்.
உங்களின் குழந்தை பருவங்கள், வாழ்ந்த அனுபவங்கள், அவமானங்கள், பெருமைகள் இப்படியாக கண்முன்னே வர புலம்பி தீர்த்து விடுவீர்கள். யார் சிக்கப் போகிறார்களோ, விதி யாரை இழுத்துவிட்டு வேடிக்கை பார்க்கிறதோ என்று. இன்று வெள்ளை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.